Sambo Senthil-ஓட ஃபோட்டோ இன்னைக்கு நீங்களோ நானோ, நீங்கள் Sambo Senthil-னு கேட்குறீங்க. தமிழகத்தில் எந்த பத்திரிகையாளர் கில்லாடியும் Sambo Senthil-ஐ பார்க்கல. இன்ன வரைக்கும் அந்த ஃபோட்டோ எங்கேருந்து வந்துச்சுன்னு கூட ஒரு பத்திரிகையாளர் தெரியாது. அவர் பார் கவுன்சிலில் என்ரோல் பண்ணும்போது அந்த என்ரோல்மெண்ட் ஃபோட்டோ தான் இப்போ இருக்கிறது. இந்த ஃபோட்டோவே அவர் 25 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்தது. அவர் அப்ஸ்காண்ட் ஆகி போயே 15 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அப்போ இப்போ அவருக்கு வயசு இருந்துச்சுன்னா 49லேருந்து 52 வயசுக்குள்ளே இருக்கும் Sambo Senthil-க்கு. அப்போது எதை வச்சு சம்பவம் அந்த ஃபோட்டோ வச்சுக்கு தான் நம்ம கம்ப்யூட்டர் கிராஃபிக்ஸ் பண்ணி தான் தேடிட்டு இருக்கோம். காக்காத்தோப்பு பாலாஜியை எப்படியாவது கொலை செய்யணுன்ட்டு 2018ஆம் ஆண்டு எக்மோர்லேருந்து ஒரு நிகழ்ச்சிக்கு போகிறாரு காக்காத்தோப்பு பாலாஜி. அங்கே ஹோட்டலில் சாப்பிட்றாரு. அங்கேருந்து ரூட் எடுக்கிறாங்க 2 வண்டியில் 4 பேர். அப்போ எல்ஐசி கிட்ட வராங்க. அவங்க தாக்க முயற்சி செய்கிறாங்க. அவங்க எல்லாம் கஞ்சா அடிச்சிருக்கனால அவங்களால சரியான ப்ரெசன்டேஷன், அவங்களால கரெக்டாக ரூட்டு போட முடியல. அங்கேருந்து ஜெமினி ஃப்ளோயர் கிட்ட வராங்க, எடுக்க முடியல. அங்கேருந்து திரும்ப இறங்கி தேனாம்பேட்டை ஜெமினி பிரிட்ஜ் இறங்கி அந்த இடத்துல இந்த டிஎம்எஸ் கிட்ட போகும்போதே பெட்ரோல் பாம் அடிக்கிறாங்க. பெட்ரோல் பாம் அடிக்கும் போது தான் தெரியுது காருக்குள்ள காக்காத்தோப்பு பாலாஜி கூட பிரபல ரவுடி சிடி மணி இருக்கிறார். Sambo Senthil-ன்றவர் உயிரோட தான் இருக்கார் இன்று நிமிஷம் வரைக்கும். இவ்வளோ நாள் உயிரோட தான் இருந்தார், இப்போ எப்படின்னு தெரியல. ஆனால் அவர் தரப்புலேருந்து ஒரு வழக்கறிஞர் வருவாங்க. அந்த வழக்கறிஞர் அவரை பார்த்துருக்க மாட்டாங்க. அவங்க வேற யாருன்னா ஒரு வழக்கறிஞர் சொல்லி வருவாங்க. அந்த வழக்கறிஞரும் அவரை பார்த்துருக்க மாட்டாங்க. வந்து இந்த வழக்கில் நீங்கள் எப்படி அவரை சேர்த்தீங்க, அதுக்கு ஏதாவது இருக்கா, நீங்கள் வந்து சும்மா சந்தேகத்தின் பேரில் அவர் பேர் வழக்கில் சேர்க்காதீங்க, அவர் சம்மந்தப்பட்டிருக்காரா அப்படின்னு ஆர்குமெண்ட் பண்ணுவாங்க. இப்படி ஆர்குமெண்ட் பண்ணி பல வழக்கில் அவரை சேர்க்காம விட பார்த்தோம். நான் ஒரு 10 வழக்கறிஞர்கிட்ட பேசினதுல Sambo Senthil-ஐ பிடிச்சா கூட இங்கே என்ன அவர் மேலே என்ன லேவில் கேஸ் இருக்குது, ஏதாவது ஒரு கேஸில் பெண்டிங் இருந்தால் பரவாயில்ல, இல்லை அவர் டைரெக்டாக எதனா இறங்கி பண்ணியிருந்தா பரவாயில்ல. அவர் எதுலேயுமே இல்லை, எல்லாத்துலேயுமே அனுமானத்தின் பேரில் தானே அவர் சொன்னாருன்றது.
இந்தியன் 2 உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
அண்ணம்மாள்னாலே மன திருப்தி தான்.
Annamal Institute of Hotel Management.
ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் படுகொலை செய்யப்படுறாரு. அதன் பிறகு அந்த கட்சியில அதுக்கப்புறமா அந்த சம்பவத்திலேயே கூட நிறைய குளறுபடிகள் ஏற்படுது. கொலை வழக்குல யார் சம்மந்தப்பட்டாங்க அப்படின்னு தேடும்போது ஒவ்வொருத்தரா மாட்டுறாங்க. எல்லாருடைய பின்னணியும் வந்து A+ category அக்யூஸ்டுன்னு சொல்றாங்க, பி கேட்டகரி அக்யூஸ்டுன்னு சொல்றாங்க, சி கேட்டகரி அக்யூஸ்டுன்னு சொல்றாங்க. முதல்ல இதுக்கு எல்லாத்துக்குமே கடைசியில வந்து நிக்கிறது தேடப்படும் குற்றவாளியான Sambo Senthil. இவர் பல ஆண்டுகளா பல வழக்குகளை தேடப்படுறதா சொல்றாங்க. ஆனா யார் இவரு, இவரை பத்தி பெரும்பாலும் கேள்விப்படலை அப்படின்ற ஒரு கேள்வி தானே வருது. யார் அந்த Sambo Senthil?
Sambo Senthil வந்து பேசிக்காக ஒரு வழக்கறிஞர். வழக்கறிஞராக இருந்துட்டு அவர் வந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்க ஒரு கிராமம் தான் அவர், தண்டுப்பத்து அவர் கிராமம். அங்கேருந்து அவர் தண்டையார்பேட்டை இங்கே வராரு. இங்கே வந்து அவங்க உறவினர் தொழிலெலாம் நிறையா நடக்குது, அவங்க சமூகத்தினர் தொழில் நடக்குது, அலுமினிய கம்பெனி அதெல்லாம் இருக்குது. அங்கே கம்பெனியில் இருக்கிறார். நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, அவர் வந்து ஒரு அலுமினிய ஃபேக்ட்ரி வச்சுருந்தார். அதெல்லாம் தவறான தகவல். அவர் சட்டக்கல்லூரியில் அட்வொகேட் முடிக்கிறாரு. எந்த வழக்கும் பெரிய பெரிய வழக்கெல்லாம் அவர் எடுக்கலை.
அவர் கூட சில ரவுடிகள் அப்போது இருந்தாங்க. பிரபல சென்னையை உலுக்கிய பிரபல ரவுடி, அப்போது ஆர்பார கண்ட்ரோலில் வச்சிருந்த மாலைக்கண் செல்வம்னு ஒரு ரவுடி. அவர் வந்து திருந்தி வாழ்ந்து மத போதகராக மாறி இறந்து போனவர். நேச்சுரல் டெத்தான ஒரு பிரபல ரவுடி, சென்னையை உலுக்குன ஒரு பிரபல ரவுடி. அவருக்கு கேஸெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தார் Sambo Senthil. இப்போ செந்தில் தான். செந்திலான்றவர் என்ன பண்ணுறாரு, அப்போ வந்து அவர் வந்து ஃபீல்டை நான் அதாவது திருந்தி வாழ்கிறேன்னு கமிஷனரை சந்திச்சுட்டு அவர் உடல்நல பாதிக்கப்பட்டிருக்கும் போது அவருடைய ஜூனியர் அசோசியேட் ஒருத்தர், அவர் பிரபல ரவுடியாக ஆகுறாரு. இப்போ பாஜகவில் இருக்க கல்வெட்டு ரவின்னு சொல்லிட்டு அந்த கல்வெட்டு ரவிக்கு உதவி பண்ணுறது தான் வந்து சம்பவ செந்திலோட அந்த காலத்தில் Sambo Senthil. அதுக்கு பதில் பல வழக்குகளை சம்பவ செந்தில சேர்க்கும்போது அப்போது எப்படி மாலைக்கண் செல்வத்துக்கு வந்து ஸ்கெட்ச் ரவின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் சிஜி காலனி ரவின்னுவாங்க, சொக்கலிங்க கிராமணி ரவின்னுவாங்க. அவர் தமிழகத்தில் இருக்க எல்லா மாவட்டத்தில் இருக்க எல்லா ரவுடியும் தன்னுடைய விரல் நுனியில அவர் வச்சிருப்பார். எந்த பிரபல ரவுடியாக இருந்தாலும் உட்கார வச்சு அந்த காம்பஸ் மாதிரி அவருக்கு நடுவில் அவர்லாம் இப்போ திருந்தி வடலூர்ல சன்மார்க்க நெறியில இருக்கார், 70 வயசு கடந்து. அப்போ மாலைக்கண் செல்வமும் காலம் ரவி இருந்தார். அதுக்கப்புறம் கல்வெட்டு ரவி காலத்தில் அவருக்கு கொஞ்சம் சம்பவம் பண்ணுறதுக்கு உண்டான கரெக்டாக அந்த ரூட்டை எடுத்து கொடுக்கறது சட்ட ரீதியான்றதுனால sambavam senthil அப்படின்றது சம்போ செந்திலா மாறி போச்சு. அவர் பேர் செந்தில் தான், சம்பவ செந்திலா மாறி. அப்போது 2-3 வழக்கில் அவர் பேரை சேர்க்குறாங்க. வெங்கல் பக்கத்தில் தாமரை பக்கத்தில் பாம்சரவணனோட அண்ணனை கொலை பண்ணுறாங்க ஆற்காடு சுரேஷோட நபர்கள். அப்போது அந்த கொலையில சம்பவ செந்திலை சேர்க்குறாங்க. அப்போது Sambo Senthil வந்து இவர் வந்து தென்னரசு வந்து தன்னோட தாயாரையும் மனைவியும் கூட்டிட்டு அங்கே ஒரு உறவினர் திருமணத்துக்கு போறாரு. வெங்கல் கூட்டுரோட்டில் ஒரு திருமணத்துக்கு போறாரு. திருமணம் முடிச்சுட்டு வராங்க. அவங்க அம்மாவையும் அவங்க மனைவி நிற்க வச்சுட்டு இருமா கார் எடுத்துட்டு வரான்னு கார் எடுத்துட்டு வர்றாரு. அவங்க அம்மா ஒரு பக்கம் ஏற்றி உட்கார வச்சுட்டாரு. இன்னொரு பக்கம் அவங்க மனைவி ஏறி உட்காராங்க. ஒரு போய் வண்டி எடுக்கிறாரு. எடுக்கும்போது இவரை அட்டன் பண்ணுறாங்க. அட்டன் பண்ணும்போது அவங்க மனைவி வண்டிக்குள்ளே வச்சுக்கிட்டு மறுக்கிறாங்க. அவங்க மனைவி விரல்லாம் வெட்டிடுறாங்க. அவங்க செயற்கை விரல் தான் 2-3 விரல் பொருத்தி இருக்காங்கன்னு நான் கேள்விப்பட்டேன். அப்போ அந்த வழக்குலையும் Sambo Senthil பேர் அடிபட்டுச்சு. நம்ம நினைவு சரியா இருந்துச்சுன்னா அந்த வழக்குல இருந்து எங்க வீட்டுக்காரர் அந்த வழக்குல இருந்து அவர் பேரையே எடுத்துருங்கன்னு அவங்க சொன்னதாகவும் அந்த வழக்குல இருந்து Sambo Senthil பேரை எடுத்ததெல்லாம் உண்டு. அதற்கு பிறகு காஞ்சிபுரத்துல ஒருத்தரை போய் ஒரு கொலை நடந்துச்சு. அந்த கொலையில கூட அவர் பேரை சேர்த்தாங்க. அதற்கு பிறகு இருக்க வழக்கு ஃபுல்லா Sambo Senthil பேரை சேர்க்கிறாங்கன்னு தெரிஞ்ச உடனே அவர் அடுத்த சப்டு இந்த இடத்துலயே இல்லை, அவர் மறைஞ்சிட்டார். அது தலைமறைவாயிட்டார்.
ஓ, இது எல்லாமே அவர் செய்த குற்றம் கிடையாது. அப்ப அவர் பெயர்கள் மட்டும்தான் சேர்க்கப்பட்டிருக்கு.
அதாவது இல்லை, அவர் செய்த குற்றமா செய்யாத குற்றமா இருந்தா அந்த விஷயத்துக்குள்ளே போல.
அவருடைய, அதாவது நான் ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி எல்லா சம்பவ ஒரு விஷயத்துலையும் வந்து ஒருத்தர் பேர் இருக்கும். ஆற்காடு சுரேஷோட கொலையில armstrong சம்மந்தப்பட்டாரா? ஆனால் armstrong கொலை பண்ணனால தான் நான் கொன்னோம். அந்த மாதிரி ஒரு ஒரு ஆளுமை மிக்க ஒரு பிரபலமாக இருக்கவங்க பேர் எல்லாத்துலேயும் இயற்கையாகவே வரதான் செய்யும். அப்படி எல்லா கேஸ்லையும் Sambo Senthil வந்தோடனே Sambo Senthil ஓட ஃபோட்டோ இன்னைக்கு நீங்களோ நானோ, நீங்கள் Sambo Senthilனு கேட்குறீங்க, தமிழகத்தில் எந்த பத்திரிகையாளர் கில்லாடியும் Sambo Senthilஐ பார்க்கல. இன்ன வரைக்கும் அந்த ஃபோட்டோ எங்கேருந்து வந்துச்சுன்னு கூட ஒரு பத்திரிகையாளர் தெரியாது. அவர் பார் கவுன்சிலில் என்ரோல் பண்ணும்போது அந்த என்ரோல்மெண்ட் ஃபோட்டோ தான் இப்போ இருக்கிறது. இந்த ஃபோட்டோவே அவர் 25 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்தது. அவர் அப்ஸ்காண்ட் ஆகி போயே 15 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அப்போ இப்போ அவருக்கு வயசு இருந்துச்சுன்னா 49லேருந்து 52 வயசுக்குள்ளே இருக்கும் Sambo Senthilுக்கு. அப்போது எதை வச்சு சம்பவம், அந்த ஃபோட்டோவை வச்சுக்கு தான் நம்ம கம்ப்யூட்டர் கிராஃபிக்ஸ் பண்ணி தான் தேடிட்டு இருப்போம். Sambo Senthilஐ காவல்துறை நெருங்கிட்டதாகவும் அவரை பிடிக்கிறதுக்கு 5 தனிப்படை அமைச்சது தேடிக்கிட்டு இருக்கும்போது மத்திய பிரதேச மாநிலத்தில் நொய்டா அப்படின்ற ஒரு இடத்துக்கு பக்கத்தில் அவரை சுற்றி வளைச்சதாகவும் 2 நாட்களில் Sambo Senthilஐ பிடித்திருவோம், பிடித்து சென்னைக்கு கூட்டிட்டு வருவோம் அப்படின்னு காவல்துறை தரப்புல தெரிவித்ததாகவும் காட்சி ஊடகங்கள்ல, பிரபல காட்சி ஊடகங்கள்ல நம்ம இப்போ பேசிட்டு இருக்க நேரத்தில் அந்த அந்த காட்சி அந்த நியூஸ் தகவல் போயிட்டு இருக்கு.
தகவல் வந்துட்டு இருக்கு.
Sambo Senthilஐ எதை வச்சு அவங்க நெருங்கியிருப்பாங்க அப்படின்றது தெரியல. பட் Sambo Senthil வந்து இந்த ஆற்காடு கூட உடந்தையா இருந்தாரா, anjalai சொல்ற மாதிரி அவர் தான் எல்லாருக்கும் கூட இன்ட்டு கொடுத்தாரா, armstrong கொலையில சம்பந்தப்பட்டாரா இப்படின்றதெல்லாம் அவரை கைது பண்ணி கொண்டு வந்ததான் தெரியும்.
15 ஆண்டுகளுக்கு 25 ஆண்டுகளுக்கு முன்னாடி எடுத்த ஒரே ஒரு போட்டோ மட்டும்தான் இருக்கு. யாருமே அவரை பார்த்தது கிடையாது. கிட்டத்தட்ட 15 ஆண்டுகளா அவர் வந்து தலைமறைவான வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்காரு அப்படின்னா எப்படி பாசிபிள் புடிச்சிருக்க வாய்ப்பு இருக்கு?
2018ஆம் ஆண்டு காக்காத்தோப்பு பாலாஜின்னு ஒரு பிரபல ரவுடி, அவருக்கும் Sambo Senthilுக்கும் எப்பயுமே ஆகாது அப்படின்வாங்க. ஏன் Sambo Senthilுக்கும் காக்காத்தோப்பு பாலாஜிக்கும் ஆகாது? காக்காத்தோப்பு பாலாஜியும் Sambo Senthilும் ரொம்ப வயசு வித்தியாசம். இவன் பிரைம்ல இருக்கும்போது அவர் பிரைம்ல இல்லை. அப்போ இவர் பிரைம்ல இவர் இருக்கும்போது அவர் இந்த ஊர்லேயே இல்லை. அப்போ ஏன் இவருக்கு அவர் ஆகாது அப்படின்ற விஷயம் கேள்வி நம்ம எழுப்புனா நமக்குள்ளேயே. அப்போ வந்து அந்த Sambo Senthilஐ பார்த்திருந்த கல்வெட்டு ரவி, அந்த கல்வெட்டு ரவியோட சிஷ்ய கூட இருந்தவங்க தான் ஈசா யுவராஜ். இந்த ஈசா யுவராஜ்ன்றவங்க அதாவது காக்காத்தோப்பு பாலாஜியை எப்படியாவது கொலை செய்யணுன்ட்டு 2018ஆம் ஆண்டு எக்மோர்லேருந்து ஒரு நிகழ்ச்சிக்கு போகிறாரு காக்காத்தோப்பு பாலாஜி. அங்கே ஹோட்டலில் சாப்பிட்றாரு. அங்கேருந்து ரூட் எடுக்கிறாங்க 2 வண்டியில் 4 பேர். அப்போ எல்ஐசி கிட்ட வராங்க. அவங்க தாக்க முயற்சி செய்கிறாங்க. அவங்க எல்லாம் கஞ்சா அடிச்சிருக்கனால அவங்களால சரியான ப்ரெசன்டேஷன், அவங்களால கரெக்டாக ரூட்டு போட முடியல. அங்கேருந்து ஜெமினி ஃப்ளோயர் கிட்ட வராங்க, எடுக்க முடியல. அங்கேருந்து திரும்ப இறங்கி தேனாம்பேட்டை ஜெமினி பிரிட்ஜ் இறங்கி அந்த அந்த இடத்துல அந்த டிஎம்எஸ் கிட்ட போகும்போதே பெட்ரோல் பாம் அடிக்கிறாங்க. பெட்ரோல் பாம் அடிக்கும் போது தான் தெரியுது காருக்குள்ள காக்காத்தோப்பு பாலாஜி கூட பிரபல ரவுடி சிடி மணி இருக்கிறாரு. அப்போ சிடி மணி வந்து காரை எடுத்துக்கிட்டு திரும்ப இவர் வந்து கன் வச்சிருக்காரு, இவர் ஃபயர் பண்றாரு. ஃபயர் பண்ணிட்டு இவர் காரை எடுத்துட்டு யூட்டர்ன் போட்டுட்டு கார் மறைவாயிடுது. இது ஒரு பெரிய கேஸாக 2018 பிரபலமாக இந்த கேஸ் இருக்கு. அப்போது காக்காத்தோப்பு பாலாஜியை போட சொன்னது யாருன்னு கேட்டால் அப்போ Sambo Senthil-னு ஒரு பேர் வருது. அப்போ அந்த வழக்கில் கூட அவரை சேர்த்துருக்காங்கன்னு நான் கேள்விப்பட்டோம். அது இல்லாமல் தேவையில்லாத சில வழக்கில் சேர்க்கும் போது எங்க இருந்தாவது Sambo Senthil கிட்ட இருந்து ஒரு வழக்கறிஞர் வருவாங்க. பட் Sambo Senthil-ன்ற ஒரு உயிரோட தான் இருக்கார் இன்று நிமிஷம் வரைக்கும். இவ்வளோ நாள் உயிரோட தான் இருந்தார், இப்போ எப்படின்னு தெரியல. ஆனால் அவர் தரப்புலேருந்து ஒரு வழக்கறிஞர் வருவாங்க. அந்த வழக்கறிஞர் அவரை பார்த்துருக்க மாட்டாங்க. அவங்க வேற யாருன்னா ஒரு வழக்கறிஞர் சொல்லி வருவாங்க. அந்த வழக்கறிஞரும் அவரை பார்த்துருக்க மாட்டாங்க. வந்து இந்த வழக்கில் நீங்கள் எப்படி அவரை சேர்த்தீங்க, அதுக்கு ஏதாவது இருக்கா, நீங்கள் வந்து சும்மா சந்தேகத்தின் பேரில் அவர் பேர் வழக்கில் சேர்க்காதீங்க, அவர் சம்மந்தப்பட்டிருக்காரா அப்படின்னு ஆர்குமெண்ட் பண்ணுவாங்க. இப்படி ஆர்குமெண்ட் பண்ணி பல வழக்கில் அவரை சேர்க்காம விட பார்த்தாங்க. ஆனால் அவர் இங்கே இல்லவே இல்லை. ஆனால் அவர் என்ன தொழில் பண்ணிக்கிட்டு இருந்தார் சென்னையிலன்னா நிறையா பேருக்கு தெரியாது. நுங்கம்பாக்கம் பகுதியில் கேட்பரிஸ் எர்க்லேஸ் சாக்லேட்டோட டிஸ்ட்ரிபியூட்டர் அவர். அதுதான் அவருடைய வரலாறு. நுங்கம்பாக்கம் கேட்பரிஸ் எர்க்லேஸ் சாக்லேட்டோட சென்னையோட டிஸ்ட்ரிபியூட்டராக இருந்தார் அவர். அதுதான் அவரோட வணிகம் பண்ணவர். அதாவது வெளிநாட்டுக்கு தப்பி ஓடினா எவ்வளோ நாள் அவரால் இருந்திருக்க முடியும் வெளிநாட்டில்? அவர் என்ன பெரிய
இல்ல, அவர்கிட்ட பாஸ்போர்ட்டே இல்ல, ஃபேக் பாஸ்போர்ட் யூஸ் பண்ணி தப்பிக்கிறாரு அப்படின்ற தகவலும் வந்துச்சுல்ல.
அதெல்லாம் சும்மா எல்லாரும் சொல்லிக்கலாம், அதுக்கெல்லாம் ஆதாரம் வேணும்ல. அதாவது இவ்வளோ நாள் வெளிநாட்டிலலாம் இருந்தால் அவங்களுக்கு வருமானம் என்ன பண்ணியிருப்பாங்க? எங்கேயோ ஒரு இடத்துல இந்த மாதிரி வியாபாரி வந்து நிச்சயமாக ஏதோ ஒரு மாவட்டத்தில், ஏதோ ஒரு மாநிலத்தில் ஏதோ ஒரு வியாபாரம் பண்ணிக்கிட்டு ஏதோ சொந்தக்காரங்க சமூகத்தின் அடிப்படையில் கூட இருப்பாங்க. இல்லை யாராவது ஒரு பெரிய மனிதர்கள் அவங்களுக்கு தெரிஞ்சவங்க உதவி பண்ணிட்டு இருப்பாங்க. armstrong வழக்கில் Sambo Senthil-ஐ எதுக்கு கொண்டு வராங்க அப்படின்னா, சமூகம் சார்ந்து போகும்போது மாற்று சமூகத்திற் நபர்னு இருக்கும்போது அவரெல்லாம் இந்த கேஸில் பிடிச்சிருக்க கைது செய்யப்பட்டிருக்கவங்க அவர் பேரெல்லாம் சொல்கிறாங்கல்ல, அது உண்மையான்றது கைது செய்யப்பட்டால் தெரிஞ்சிடும். மற்றபடி நான் ஒரு 10 வழக்கறிஞர்கிட்ட பேசினதில் Sambo Senthil-ஐ பிடிச்சா கூட இங்கே என்ன அவர் மேலே என்ன லேவில் கேஸ் இருக்குது, ஏதாவது ஒரு கேஸில் பெண்டிங் இருந்தால் பரவாயில்ல, இல்லை அவர் டைரெக்டாக எதனா இறங்கி பண்ணியிருந்தா பரவாயில்ல, அவர் எதுலேயுமே இல்லை, எல்லாத்துலேயுமே அனுமானத்தின் பேரில் தானே அவர் சொன்னாருன்னு இருக்கு. அப்போ இப்போ இதில் கூட Sambo Senthil-ஐ எப்படி கூப்பிட்றாங்க அப்படின்னா, malarkodi கூட இருக்க ஹரிகரன், அவருக்கு 26 வயசாச்சு. பேசிக்காக அவர் வழக்கறிஞராக படிச்சிருந்துன்னா 22 23 வயசில் அவர் வழக்கறிஞராக இருக்கலாம், கண்ட்ரோல் பண்ணியிருக்கலாம். இப்போ அவருக்கு 26 வயசு. Sambo Senthil-க்கு 50 வக்கீல் 100 வக்கீல் மாறி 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 வர இருக்கும்போது ஒன்றுமே இல்லாமல் ஒரு ஜூனியர் 3 வருஷமாக ப்ராக்டிஸ் பண்ணுற ஹரிகரன் கிட்டியா ஃபோன் பண்ணி அவர் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பார். இது நம்பும்படியா இல்லைல்ல. நம்மளுக்கே ஒரு 10-20 அட்வொகேட் தெரியும், சாதாரணமாக ஒரு 50 அட்வொகேட் தெரியும் நம்மளுக்கு. நம்ம கேஸை பார்க்கறதுக்கே நம்மளுக்கு ஒரு 10-15 அட்வொகேட் தெரியும். ஃப்ரெண்டாக இருக்கும்போது நம்மளுக்கு ஒரு 20 அட்வொகேட் தெரியும். அப்படின்போது அவ்வளோ பெரிய இத்தனை வருஷமா காவல்துறையை தண்ணி காட்டிக்கிட்டு இருக்க ஒரு இது வந்து ஒரு சவாலான விஷயம்தான். காவல்துறை அவரை பிடிக்கிறதும் ஒரு சவால் தான். காவல்துறை இவ்வளோ நேரம் அவரை பிடிக்க முடியாமல் இருக்கிறது அவருக்கும் ஒரு சவால் தான். ஆனால் இந்த வழக்கில் அவர் சேர்ந்திருக்காரா அப்படி அந்த கோணத்தில் பார்க்காம ஆம்ஸ்ட்ராங்கோட கொலை தான் தமிழகத்தில் நடந்த படுகொலையில இறுதி படுகொலையா இருக்கணும் அப்படின்றது காவல்துறைக்கு மேலிடத்திலிருந்து வந்திருக்க கடுமையான உத்தரவா தெரியுது. அந்த உத்தரவை காப்பாத்துறதுக்காக ரவுடிகள் எல்லாரையும் ஒரே புள்ளியில அடக்கணும் அப்படின்னு காவல்துறை கங்கணம் கட்டிட்டு இருக்கு. கூடுமான வரையில் பார்க்கும்போது அது நல்லதா தானே தெரியுது மக்களுக்கு.
இல்ல அதுதான் நீங்க சொன்ன மாதிரி பல ரவுடிகள் இதுல இன்வால்வ் ஆயிருக்காங்க அப்படின்றது தெரியுது. ஆனா arcot suresh ஒரு பக்கம் இருக்கு, அதுதான் அப்படிங்கிறது தகவலா வழியா இருக்கு.
இன்னும் ஆயிருக்காங்கன்றது தகவல் தான் இருக்கு.
ஏன்னா arcot suresh ஒரு பக்கம் வராரு, இந்த பக்கம் பாம் சரவணன்னு சொல்றாங்க, இன்னொரு பக்கம் வந்து malarkodi அரெஸ்ட் பண்றாங்க, அவரோட ஹஸ்பண்டும் ஒரு மிகப்பெரிய ரவுடின்னு சொல்றீங்க. ஸோ இப்போ மலர்கொடியா இருக்கட்டும் அஞ்சலையா இருக்கட்டும் எல்லாருமே வந்து பி கேட்டகரி ரவுடி லிஸ்ட்ல வராங்க, சி கேட்டகரி ரவுடி லிஸ்ட்ல வராங்க. ஆனா இந்த மாதிரியான அனுமானத்தின் அடிப்படையில மட்டுமே அவர் மேல கேஸ் பதியப்பட்டிருக்குன்னு சொல்றீங்க Sambo Senthil. அவர் எப்படி வந்து A+ category அக்யூஸ்டா சொல்றாங்க எல்லாரும்?
அதாவது நீங்க இப்போ இந்த கைது செய்யப்பட்டிருக்கவங்கெல்லாம் ரவுடி இல்லை, இந்த 4 பேர். anjalai வந்து பல கஞ்சா வழக்கு இருக்கு, பல கந்துவட்டி வழக்கு இருக்கு, கொலை முயற்சி வழக்கெல்லாம் இருக்கு.
கொலை முயற்சி வழக்கும் இருக்குன்னு சொல்றாங்க.
அதை யூடியூப்ல கூட தாதா அப்படின்னு சொல்லிக்கலாம். malarkodi வந்து வழக்கறிஞராக படிச்சிருந்திருக்காங்க, வழக்கறிஞராக இருந்திருக்காங்க. அவங்க மேலே இது வரைக்கும் பெரிய அவங்க கணவரை கொலை செய்த முயற்சி பண்ணதுக்கு ஒரு வழக்கு ஒன்று இருந்தாலும் அவங்க மேலே என்னென்ன குற்ற பின்னணி இருக்குது, அவங்க எது எதெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்காங்க, வழக்கில் வராமல் எந்தெந்த விஷயத்தில் சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னு உளவுத்துறையை அவங்கள கண்காணிச்சு தான் இருக்குது. இதில் A category, B category, C category. Edappadi Malarkodi AIADMK பிரமுகர்னு சொன்னோன்னே கண்ணை மூடிட்டு 10 நிமிஷத்தில் கட்சிக்கு களங்கம் விளைவித்ததின் அடிப்படையில் நீக்கிறோம். GK Vasan உடனே கைது செய்யப்பட்டு கூட்டிகிட்டு கூட போயிருக்க மாட்டாங்க. அதுக்குள்ளே தமிழ் மாநில காங்கிரஸ்லேருந்து அவரை நாங்கள் நீக்கிறோம், அவருக்குனால கட்சிக்கு பெரும் கட்டம்பேர் அவர், அது கீழே அஞ்சலை நாங்கள் நீக்கிறோம் அண்ணாமலை. இவங்களெல்லாம் பிடிக்கிற வரைக்கும் இந்த எடப்பாடியும் அண்ணாமலையும் எப்படி பேசியிருந்தாங்க தெரியும்ல? காவல்துறை நடவடிக்கை எடுக்கவே இல்லை, காவல்துறை இது மாதிரி பண்ணுது, தலைவர் அப்படி பண்ணுது இப்படி. இவங்க 4 பேரே படிச்சோன்னே இப்போ மூச்சே உள்ள யாருமே. அப்போ தனக்கு தன்னோட கட்சிக்காரங்களும் சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னு இருந்துட்டீங்க. அப்போ இப்போ காவல்துறை ஒழுங்காக செயல்படுதா? இப்போ திமுகவில் கைது பண்ணாமல் பண்ணியிருந்தா என்ன பண்ணுவாங்க தெரியுமா? திமுகவில் மட்டும் காப்பாற்றிட்டாங்கன்னு சொல்லுவாங்க. இப்போ பாரபட்சம் இல்லாமல் காவல்துறை நடவடிக்கை. உனக்கு என்ன சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுன்னா ரவுடிங்க வந்துட்டாங்க, திமுக அரசு வந்துருச்சு ரவுடிங்க வந்துட்டாங்கன்றீங்க. என்கவுண்டர்னு பண்ணால் அவனை என்கவுண்டர் பண்ணக்கூடாதுன்றீங்க. அப்போ அவனை என்ன பாத பூஜையா பண்ண முடியும் ஒரு ரவுடிக்கும்? அப்போது armstrong படுகொலையில் ஒரு சென்னை மாநகர காவல் ஆணையரே மாற்றப்பட்டிருக்காரு. புதுசாக வர காவல் ஆணையர் என்ன சொல்றாரு?
ரவுடிகளுக்கு புரியும் மொழியில் பேசப்படும்ட்டார். அப்பா ரவுடிகளுக்கு என்ன மொழியில் புரியும், அந்த மொழியில அவங்க பேசுறாங்க. இந்த ஒரு கொலை தான் இறுதியா இருக்கணும்ன்றது காவல்துறையில, பொதுமக்கள்ல, அரசு இல்ல, உள்துறையில இருந்து எல்லாருமே அதை தான் விரும்புறாங்க. இதற்காக சில விஷயங்களை கையில எடுக்கிறது ஒரு மூத்த அரசியல் பார்வையாளர்கள் அவங்களுடைய கருத்து என்ன, நடுநிலையாளர் கருத்துனா, ரவுடிகளை கொட்டத்தை உடக்கணும்னா ஒரு 10 வருஷத்துக்கு ரவுடிங்க மூச்சு பேச்சே இல்லாமல் ஒரு அமைதியாக இருக்கணும்னா சில வேலைகளை செய்து தான் ஆகணும். அப்போது காவல்துறை இந்த விஷயத்தில் மேற்கொள்கிற நடவடிக்கை சரிதான். பட் செந்தில பிடிக்கிறாங்களா, சம்பவ செந்தில பிடிச்சி கொண்டு வராங்களா, இல்லை பிடிக்காம வராங்களா, இல்லை அவரை பிடிக்க முடியலையா, அவர் உயிரோட தான் இருக்கிறாரா, இல்லை செத்து போயிட்டாரா அப்படின்றது காவல்துறையோட இறுதி அறிக்கை வந்ததுக்கப்புறம் ஒரு காவல்துறை 2 நாளில் பிடிச்சிருவோம் அப்படின்னு ஊடகங்கள் வாயிலாக தான் நானும் செய்தியை பார்த்தேன். அதன் பிறகு இந்த வழக்கோட சுற்றறிக்கை என்ன அப்படின்னு காவல்துறை தரப்புல வெளியான உடனே இதை பத்தி மீண்டும் நம்ம பேசுவோம்.
இது வரைக்குமே வந்து போலீஸுடைய இன்வெஸ்டிகேஷன் ரொம்ப ஃபேரா நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா, என்கவுண்டரை பொறுத்த வரைக்கும் இன்னுமே அதுல ஒரு கேள்விக்குறி இருந்துட்டே இருக்குல்ல. ஏன் என்கவுண்டர் பண்ணாங்க, அவரா வந்து சரண்டர் ஆனவர் எப்படி தப்பிச்சு போக முற்படுவாரு அப்படின்ற ஒரு வாதத்தை தானே எடப்பாடி அவர்கள் முன்வைக்கிறாரு.
இது குழந்தைக்கு கூட புரியும். அதாவது இது எடப்பாடி இல்லை, எல்லாருமே தான். இது குழந்தைக்கு கூட இந்த கேள்வி கேட்கும். எடப்பாடி தான் இந்த கேள்வி கேட்க வரணும்னு அவசியம் கிடையாது. அவரே தான் சரண்டர் ஆனார். அவரு சரண்டர் ஆகும்போது இப்போ ஒருத்தர் கைதியாகி சிறைக்கு போன உடனே பிரபல ரவுடியா இருந்தாலும் சாதாரண ரவுடியா இருந்தாலும் அவன் காலையில யோசனை பண்றது என்னன்னா, மறுநாள் செய்தியில நம்மளை பத்தி நியூஸ் ஏதாவது வந்திருக்கான்னு பாக்குறது தான் உள்ள பேப்பர் பாக்குறது. அவனுக்கு படிக்க தெரியலனா கூட படிச்சோன்னு வச்சு பாக்குறது. இல்லையா அவனுக்கு பின்னாடி சிறைக்கு வரவன் சொல்லுவான், ஓ இவ்வளோ பெரிய விஷயம் ஆயிடுச்சியா நீ பண்ணது, பேப்பர் வருது, தமிழ்நாடு ஃபுல்லா பத்திக்கிச்சியா, உனக்கெல்லாம் தூக்கு தண்டனையான்னுவான். அப்போ சரண்டர் ஆகிற மனநிலையில கொலை செய்து விட்டு 4 மணி நேரத்துல சரண்டர் ஆன மனநிலை அடுத்த 4 நாள் பொறுத்து மாறும். அப்போ இந்த நிலையில நம்ம எப்படியாவது எஸ் ஆயிடலாம், அடித்தாங்க. காவல்துறை புரியும் பாஷை இல்லைன்னா எப்படி பாத பூஜை பண்ணிட்டு பழங்கள்லாம் தட்டில் வச்சு சொல்லுப்பா உண்மைன்னு கேட்பாங்களா? காவல்துறை எப்படி உரிக்கணுமோ அப்படி உரிச்சு விசாரணையை கேட்கும்போது அது ஏதோ ஒன்றத்துக்கு பயந்து ஏதோ ஒன்றத்துக்கு தாக்கு பிடிக்காம ஓடுறாரு தப்பிக்க. காவல்துறை என்ன தகவல் சொல்லியிருக்கு? என்கவுண்டர் செய்தோம், அவர் தப்பிக்க முயற்சி செய்தார். அதை நீங்க மறுத்துட்டீங்கன்னா நீங்க காவல்துறை நம்பல தானே. என்கவுண்டர் நியாயம் அப்படின்ற விஷயத்த நான் ஒத்துக்கவே இல்லை. ஆனா திருவங்கடம் வாழ தகுதி இல்லாத நபர்ன்றதை மட்டும் சொல்றேன். காரணம், திருவங்கடம் மீது 8க்கும் மேற்பட்ட வழக்கு இருக்கு. மாங்காடு காவல் நிலையத்துல ஒரு கொலை முயற்சி பெரிய வழக்கு, படுகாயம் விளைவித்த வழக்கு. புன்னை காவல் நிலையத்துல 2 வழக்கு. அது இல்லாம குன்றத்தூர் காவல் நிலையத்துல ஒரு கொலை, 2 கொலை முயற்சி, 2 அடிதடி வழக்கு, ஒரு குண்டாசு, ஒரு 1 டன் வழக்கு இருக்கு. அது இல்லாம கடைசியா இப்ப மாதவரம் இந்த இப்ப இறந்து போகும்போது தப்பிச்சு ஓடி போய் இதை எடுக்கிற ஒரு வழக்கு இருக்கு. இந்த வழக்கு எண்ணெல்லாம் நம்மளுக்கு தெரிஞ்சாலும் இந்த வழக்கு எண் இல்லாம அவர் மேல கள்ளக்குறிச்சியிலையும் ரிஷிவந்தத்துலையும் ஏதோ ஒரு வழக்கு இருக்குன்றாங்க. அது எனக்கு தெரியல மேபி. அப்போ ஆம்ஸ்ட்ராங்குக்கும் தொடர்பு இல்லாத திருவங்கடம், ஆற்காடு சுரேஷுக்கும் தொடர்பு இல்லாத திருவங்கடம். உனக்கு நான் ஆற்காடு சுரேஷ் அண்ணனா இல்லை armstrong உனக்கு பரம்பரை எதிரியா? அப்ப நீ கூலிக்காக கொலை செய்கிறவன். அப்ப நீ கூலிக்காக செய்யறவன்னா அந்த நவீனுக்கும் உனக்கு என்ன வித்தியாசம்? ஆற்காடு சுரேஷை இங்கே வெட்டிட்டு இங்கிருந்து போய் தீபக் ராஜா வெட்டுறான்ல, அவனுக்கும் உனக்கு என்ன விசேஷம்? கூலிப்படை நீங்கெல்லாம் வாழ்றதுக்கு தகுதி இல்லாதவங்க. அதனால திருவங்கடத்தோட என்கவுண்டரை பெருசா பேசுறதே தப்பு.
indian 2 உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
அண்ணம்மாள்னாலே மன திருப்தி தான்.
Annamal Institute of Hotel Management.